கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பலவித சத்தங்கள் மனித குணநலன்களை எப்படி பாதிக்கிறது என்று ஒருவர் ஆராய்ச்சி செய்ய விரும்பினார். ஒரு அமைதியான நூலகத்துக்கு சென்றார். அங்கே வருகிறவர்கள் எல்லாம் மிகவும் அமைதியாக இருந்து பலவித புஸ்தகங்களை எடுத்து படித்துக் கொண்டே இருந்தார்கள். ஒரு வயோதிகர் ஒருவரை கையிலே சில சிறிய புஸ்தகங்களோடு அவர் வாசலிலே நிறுத்திவிட்டார். ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிக்கும் போது அவரால் அந்த புஸ்தகங்களை சுமக்க முடியாமல் கீழே விழுவது போல் பாசாங்கு செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்பதுதான் அவர் நடத்திய சோதனை. அப்படியே அந்த முதியவர் கீழே விழுவது போல புஸ்தகங்களை எல்லாம் கீழே போடுவார். வருகிறவர்களிலே பாதி பேர் நின்று மீண்டுமாய் அந்த புஸ்தகங்களை அடுக்கி அவர் கையிலே கொடுத்து விட்டு உள்ளே சென்று விடுவார்கள். மீண்டுமாய் அவர் விழுவார். அடுத்து வருகிறவர்கள் பார்க்கிறவர்கள் அதிலே பாதி பேர் உதவி செய்வார்கள், பாதி பேர் அவர் எடுத்துக்கொள்வார் என்று போய்விடுவார்கள். இந்த அமைதியான சூழ்நிலையை மாற்றி ஒரு வாரம் கழித்து பக்கத்திலே ஒரு புல்டோசர் வேலை செய்ய வைத்தார். அது பேரிரைச்சல் எழுப்பிக் கொண்டே இருக்கும். நூலகத்திலே படிப்பவர்களுக்கும் அது டிஸ்டர்பன்ஸ், உள்ளே போகிறவர்களுடைய மனநிலையும் அது எப்படி பாதிக்கிறது என்பதை பார்ப்போம் என்று வைத்தார். அது மட்டுமல்ல, பலவிதமான சத்தம் எழுப்பும் இயந்திரங்களை சற்று தூரத்திலும் சமீபத்திலுமாக வைத்தார். அப்படியே மீண்டும் இந்த சோதனையை நடத்தி ஒரு வயோதிகர் புஸ்தகங்களை கீழே போட்டு விழுவது போலவும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கும்போது பத்து சதவீதத்தினர் மட்டுமே அவரை கண்டுகொண்டு புஸ்தகங்களை எடுத்துக் கொடுத்து அவரை தூக்கி உட்கார வைத்து உதவி செய்தார்கள். மீதி பேரெல்லாம் முகத்திலே இறுக்கத்தோடு அப்படியே போய்விட்டார்கள். அப்படியானால் சுற்றிலும் இருக்கிற பலவிதமான சத்தங்கள் மனுஷர்களுடைய அமைதியான உதவி செய்கிற அந்த சூழ்நிலையை கெடுக்கிறது, அவர்களுடைய சிந்தனையை அது பாதிக்கிறது. அப்படியானால் நற்செயல்களை மனிதர்கள் செய்ய வேண்டும் என்றால் அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்தால் அவர்கள் அதிகம் வேலை செய்கிறார்கள், அதிகம் நற்பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள் என்று அவர் முடிவை எழுதினார். அது மட்டுமல்ல, அநேக இடங்களிலே ஏர்போர்ட்டுக்கு அருகே உள்ள வீடுகளிலே வசிக்கும் குழந்தைகள் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று சோதனை செய்தார். அதிலே ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்வதற்கு அந்த சத்தம் மிகுந்த சூழ்நிலையில் உள்ள பிள்ளைகளாலே முடியவில்லை. அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போதே தங்களை அறியாமல் நிறுத்தி விடுவார்கள், பிறகு தொடர்வார்கள். எனவே அமைதி என்பது எவ்வளவு முக்கியமானது, அது மனித குலத்துக்கு எவ்வளவு அவசியமானது என்று அவர் குறித்துக் கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களுக்கு இந்த அமைதியான மனநிலையை கற்பித்தார். தொடர்ந்து வேலையிலேயே இருந்து கொண்டு அநேக சத்தங்களுக்கு நடுவே அவர் இருந்து கொண்டே இருக்கும்போது தனித்து சென்று ஓய்வு எடுக்கும்படிக்கு தம்முடைய சீஷர்களோடே போனார். ஜெபிப்பதற்கும் தனித்து ஓய்வு எடுப்பதற்கும் அவர் காலங்களை ஒதுக்கினார். குறிப்பாக காலை பொழுது கர்த்தரோடு நாம் செலவிடும் நேரம் வேறு வேறு காரியங்களால் அவற்றை இழந்துவிடக்கூடாது என்று கற்பித்தார். சங்கீதம் தொண்ணூறு பதினாலு, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவை காலைதோறும் புதிதாய் இருக்கின்றன. ஆம், காலையிலே சிந்தனைகள் எல்லாம் கர்த்தருக்கு நேராய் திருப்புவதற்கு ஏற்ற நேரம். மனம் பலவிதமான சத்தங்களாலே அலைப்புண்டு திரியும் என்பதாக அமைதியான அந்த நேரத்தை கர்த்தருடைய பாதத்திலே நாம் செலவிடுவோம். அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாய் அந்த நாளிலே நம்முடைய பணிகளை செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.